நம்ம அபி ஏற்கனவே நம்ம தேவியை வந்து இப்போ மறக்க முடியாம பயங்கரமா கதறிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இத்தனை நாளா வந்து இப்போ செல்வநாயகி தான் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தேவி உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா தேவி பக்கத்துல போய் சாஞ்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த போன்ல வந்து இப்போ அதாவது நம்ம சத்யாவோட ஃபோன் இங்க இருந்தது. நம்ம சத்யாவுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்தா இருக்கு அப்படின்றது இப்போ நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி தேவியோட போட்டோ அது எல்லாத்தையுமே பார்த்து நம்ம அபி பயங்கரமா வந்து இப்போ என்ன டென்ஷன் ஆனது மட்டும் இல்லாம என் தேவி உயிரோடு தான் இருக்கா, என் தேவி உயிரோடு தான் இருக்கா அப்படின்ற மாதிரி கதற ஆரம்பிச்சாங்க. செல்வநாயகிலாம் ஓடி வந்து அபி என்ன பாச்சு, ஏன் இப்படி வந்து சொல்லிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது என் தேவி இந்த போனுக்கு கால் பண்ணாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம அபியும் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ செல்வநாயகிக்கு சரியான அதிர்ச்சி. ஏன்னா தேவி அப்படின்ற பேரை கேள்விப்பட்டாரு இங்க எந்த அளவுக்கு கோவப்படுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அதே மாதிரி என்ன அர்ஜுன் அந்த போன் யாருது, இந்த போனுக்கு எதுக்காக தேவி ஃபோன் பண்ணாங்க, என்ன ஏது அப்படின்ற மாதிரி விசாரிக்கும் போது இது சத்யாவோட ஃபோன் தாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதை கேட்டதும் நம்ம செல்வநாயகியும் கொஞ்சம் சைலண்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் அபியை கண்ட்ரோல் பண்ண போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம